வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட நான்கு பேர் டிராகன் விண்கலம் மூலம் இன்று பிற்பகல் 3 மணி அளவில் பூமிக்கு திரும்பவுள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஒடிசாவின் ரவென்ஷா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் இன்று பங்கேற்கிறார். திருவாரூர் அருகே பள்ளி குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை உடனடியாக காவல்துறையினர் கைது செய்ய வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். பள்ளி வளாகங்களை தவறாக பயன்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை மகளிர் செஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷாலி, ஹரிகா துரோணவல்லி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட நான்கு பேர் டிராகன் விண்கலம் மூலம் இன்று பிற்பகல் 3 மணி அளவில் பூமிக்கு திரும்பவுள்ளனர். 18 நாட்களுக்குப் பின்னர் இந்திய நேரப்படி நேற்று மாலை மணி 4:35க்கு சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து டிராகன் விண்கலம் பிரிந்து அவர்கள் பயணத்தை தொடங்கியுள்ளனர். அமெரிக்காவின் கலிபோர்னியா கடற்பகுதியை சுபான்ஷு சுக்லா உள்ளிட்டோர் வந்தடைவார்கள் என்று மொஹாலி இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியர் திரு த வி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார்.
நீண்ட விண்வெளி பயணத்தை முடித்துக்கொண்டு இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா பூமி திரும்ப இருக்கிறார். கடந்த ஜூலை 14ஆம் தேதி இந்திய நேரப்படி மாலை 4:30 மணிக்கு அவர் சென்ற க்ரூ டிராகன் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து விடுபட்டது. அவரும் அவருடன் சென்ற ஏனைய மூன்று வீரர்களும் அந்த க்ரூ டிராகன் விண்கலத்தில் பூமிக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். படிப்படியாக இந்த விண்கலம் பூமியை நோக்கி மெல்ல மெல்ல தாழ்ந்து வரும். தாழ்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் குறிப்பிட்ட கட்டத்தில் டி ஆர்பிட் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு ஏற்படும். அந்த கட்டம் கடந்ததும் விண்கலத்தில் இருந்து இரண்டு பாராசூட்கள் விரியும். விண்கலத்தின் வேகம் மட்டுப்படும். அப்படி வருகின்ற அந்த விண்கலம் கலிபோர்னியா அருகே உள்ள கடலில் விழும். அந்த விண்கலத்தை கிரேன் மூலம் மீட்பு கப்பலில் எடுத்து வைப்பார்கள். அடுத்த சில மணி நேரங்களிலேயே பொதுவாக விண்வெளி வீரர்கள் பூமியில் இயங்கக்கூடிய நிலைக்கு திரும்புவார்கள்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஒடிசாவில் ரவென்ஷா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் இன்று பங்கேற்கிறார். ரெவென்ஷா மகளிர் உயர்நிலைப் பள்ளியில் மேம்பாட்டுப் பணிகளுக்கு அவர் அடிக்கல் நாட்டவுள்ளார். ஒடிசா மாநிலத்தின் புகழ்பெற்ற கவிஞரான அடிகாபி சரளாதாஸின் பிறந்தநாள் கொண்டாட்டங்களிலும் குடியரசுத் தலைவர் பங்கேற்கவுள்ளார்.
திருவாரூர் அருகே பள்ளி குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை உடனடியாக காவல்துறையினர் கைது செய்ய வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், உலகில் வேறு எங்கும் நடைபெறாத கொடூரம் இந்த ஆட்சியில் நடைபெற்றிருப்பதாகவும் இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வேங்கை வயலில் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மேல்நிலை குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்த சம்பவத்தில் இதுவரை உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்றும் அவர் குறை கூறியுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் அரங்கேறி வருவதற்கு தமது கண்டனத்தையும் அவர் தெரிவித்துள்ளார். மாநில அரசு வழக்கம் போல இந்த பிரச்சினையை திசை திருப்பாமல் காவல்துறையினரும் அதற்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சரும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். பள்ளி வளாகங்களை தவறாக பயன்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருவாரூரில் உள்ள அரசு பள்ளி குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்தது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாக கூறினார். விசாரணைக்கு பின்னர் காவல்துறை மூலம் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி குறிப்பிட்டார். திண்டிவனம் அருகே மயிலம் பகுதியில் ரயில்வே பராமரிப்பு பணிகள் காரணமாக காலை மணி 9:45க்கு தாம்பரத்திலிருந்து விழுப்புரம் வரை இயக்கப்படும் மின்சார ரயில் இன்றும் நாளையும் திண்டிவனம் வரை மட்டுமே இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதேபோல் பிற்பகல் மணி 1:40க்கு விழுப்புரத்திலிருந்து புறப்படும் மின்சார ரயில் இந்த 2 நாட்களிலும் திண்டிவனத்தில் இருந்து இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வேயின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே பாலக்கரையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், கடந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் ஊழல் அதிகரித்துவிட்டதாக குறை கூறினார். முந்தைய அஇஅதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பல்வேறு திட்டங்களையும் திரு எடப்பாடி பழனிசாமி பட்டியலிட்டார். நிபா வைரஸ் குறித்து மக்கள் பீதியடைய தேவையில்லை என்று நீலகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு தெரிவித்துள்ளார். உதகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாவட்ட எல்லையில் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறினார்.
இந்த நிப்பா வைரஸ் படி ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டியது என்னன்னா, மக்கள் பேனிக் ஆக வேண்டிய தேவையில்லை. இது வந்து இப்போ ஆல்ரெடி நமக்கு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. நம்ம செக் போஸ்ட்ல கொஞ்சம் சர்வேலன்ஸ் வைக்க சொன்னாங்க. அது இல்லாம எல்லாருக்கும் ஏற்கனவே டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மூலமா கொடுத்துட்டோம். எஸ்பெஷலி இது டிரான்ஸ்மிஷன் வந்து நம்ம அந்த பேட்ஸ் சாப்பிட்ட ஃப்ரூட்ஸ் மக்கள் வந்து சாப்பிட்டா இதுல கொஞ்சம் டிரான்ஸ்மிஷன் ஆகும் and human to human transmission கூட ஆகும். ஸோ ஏதோ ஒரு சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா பக்கத்துல இருக்கிற பிஹெச்சிக்கு வந்து உடனே கான்டாக்ட் பண்றதுக்கு அப்புறமா ஒரு நம்பர், ஃபோன் நம்பர் கூட நம்ம இஷ்யூ பண்ணிருக்கோம். இப்போது பேனிக் ஆகுற இதுக்கு சுச்சுவேஷன் எதுவுமே இல்லை. அண்ட் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எந்த மாதிரி கேஸ் இன்னும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
இருவரிச் செய்திகள். சிரியாவின் ஸ்வைடா மாகாணத்தில் பழங்குடியின மக்களுக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் கடந்த 2 நாட்களில் 89 பேர் உயிரிழந்தனர். 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். அமெரிக்காவுடன் அணுசக்தி விவகாரம் குறித்த பேச்சுவார்த்தைக்கு தேதி எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என்று ஈரான் தெரிவித்துள்ளது. கனடாவின் டொரண்டோ நகரில் நடத்தப்பட்ட ரத யாத்திரைக்கு இடையூறு ஏற்படுத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அந்நாட்டு அரசை வலியுறுத்தியிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நதிநீர் பங்கீடு பிரச்சினை குறித்து விவாதிப்பதற்காக தெலங்கானா, ஆந்திர பிரதேச முதலமைச்சர்கள் கூட்டத்தை தில்லியில் மத்திய அரசு இன்று கூட்டியுள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாதர் கோவிலில் இருந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வஸ்திர மரியாதை செய்யப்படுவதை முன்னிட்டு கோவில் அர்ச்சகர்கள் அதனை கொண்டு சென்றனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் அரசு மாதிரி பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு பாடத்திட்டம் கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு இளம் பகவத் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரி பகுதியில் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு போதைப் பொருட்களை விற்க முயன்ற கோட்டார் பகுதியைச் சேர்ந்த 2 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் தூய்மைப் பணி குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் பிறந்தநாளை முன்னிட்டு பூரண மது விலக்கை அமல்படுத்தவும் அனைவருக்கும் தரமான இலவச மருத்துவம் கிடைத்திடவும் வலியுறுத்தி லட்ச தீபாராதனை நிகழ்ச்சி விருதுநகரில் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை ஆட்சியர் திரு பிரதாப் பெற்றுக் கொண்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே கீழ்வீதி கிராமத்தில் அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்கக்கோரி விவசாயிகள் நெல்மணிகளை சாலையில் கொட்டி மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது. நியாய விலைக் கடைகளில் மின்னணு எடை தராசுடன் விற்பனை முனைய கருவி இணைக்கப்பட்டுள்ளதால் மக்களுக்கு அத்தியாவசியப் பொருட்கள் விநியோகிப்பதில் காலதாமதம் ஏற்படுவதாக நாளிதழ் ஒன்றில் வெளியான செய்தியை மாநில கூட்டுறவுத்துறை மறுத்துள்ளது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் உள்ள மழைநீர் வடிகால்களில் வண்டல் மற்றும் கழிவுகளை முதன்முறையாக நவீன இயந்திரத்தின் மூலம் அகற்றி தூர்வாரும் பணியை மாநகராட்சி மேயர் திருமதி பிரியா தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சாலையோரம் நின்று கொண்டிருந்த லாரி மீது இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் பள்ளி மாணவர்கள் 3 பேர் உயிரிழந்தனர். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை மகளிர் செஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷாலி, ஹரிகா துரோணவல்லி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர்.
ஜார்ஜியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாவது சுற்று ஆட்டங்களில் ஹரிகா கிரீஸ் நாட்டின் ஸ்டவுர்லாவையும் வைஷாலி அமெரிக்காவின் கரிசா இப்பையும் வென்றனர். இந்தியா உஸ்பெகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான 20 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் கால்பந்து போட்டி டிரா ஆனது. ஜப்பான் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்கியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா உட்பட நான்கு பேர் டிராகன் விண்கலம் மூலம் இன்று பிற்பகல் 3 மணி அளவில் பூமிக்கு திரும்ப உள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஒடிசாவில் ரேவன்ஷா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் இன்று பங்கேற்கிறார். திருவாரூர் அருகே பள்ளி குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகளை உடனடியாக காவல்துறையினர் கைது செய்ய வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். பள்ளி வளாகங்களை தவறாக பயன்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை மகளிர் செஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷாலி, ஹரிகா துரோணவல்லி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.